இந்த life quatus உங்களுடைய வாழ்க்கையின் எண்ணங்களை மாற்றலாம். நம்பிக்கை என்ற ஒரு ஆயுதம் கொண்டு நம் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் மாற்றி அமைக்க முடியும். ஒரு கதவு மூடப்பட்டால் அதற்கு பின்னால் இருப்பது உங்களுக்கானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் நீங்கள் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாக உணரும்போது எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடக்கிறது. இந்த நிலைமையும் நமது நன்மைக்காகவே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் ஒரு காரணத்திற்காக எல்லாவற்றையும் நடக்க அனுமதிக்கிறார். இது ஒரு கற்றல் செயல்முறை. நீங்கள் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும். நம் வாழ்க்கை குழப்பத்தில் இருக்கும்போது அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று நாம் ஒரு தெளிவான மனநிலையில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு மனிதரையும் சந்திப்பதற்கு எப்போதும் ஒரு காரணம் இருக்கும். ஒன்று, அவர்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும், அல்லது நீங்கள்தான் அவர்களின் வாழ்க்கையை மாற்றுவீர்கள். நடக்கும் விஷயங்கள் இறுதியாக அமைதியாகி அவை இருக்க வேண்டிய வழியில் இருக்கத் தொடங்குகின்றன. நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கின்றன. நடப்பது அனைத்தும் விதியின் ஒரு பகுதி. நடந்ததில் என்ன கற்றுக்கொள்ள முடியுமோ அதை கற்றுக்கொள். நடந்ததில் மகிழ்ச்சி கொள். உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் மட்டுமே நடந்திருந்தால், நீங்கள் விரும்பும் விஷயங்கள் மட்டும் நடந்திருந்தால் உங்களுக்கு தைரியம் என்ற ஒன்றே வந்திருக்காது. உங்களை சுற்றி நடக்கும் அனைத்தும் நல்லதோ அல்லது கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேலை செய்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நடக்கும் ஒரு தவறு நீங்கள் எடுக்கும் சிறந்த முடிவாக முடியும். நீங்கள் இப்போது எங்கிருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுத்த விஷயங்கள்தான் உங்களை அங்கு கொண்டு வந்தன என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். வெற்றி என்பது ஒரு அதிசயம் அல்ல, அதிர்ஷ்டத்தின் விஷயமும் அல்ல. நல்லது அல்லது கெட்டது, நேர்மறை அல்லது எதிர்மறை, எல்லாமே ஒரு காரணத்திற்காகவே நடக்கும். இழந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது சரியாக இருந்தால் அது நடக்கும். முக்கிய விஷயம் அவசரப்படக்கூடாது. அப்படி அவசரப்பட்டு நல்லது எதுவும் கிடைக்காது. எல்லாம் ஒரு காரணத்திற்காகவும் ஒரு நோக்கத்திற்காகவும் நடக்கிறது. அது உங்களுக்கு சேவை செய்கிறது. உட்கார்ந்து வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பாருங்கள். தற்செயலாக எதுவும் நடக்காது என்பதனை கண்டுபிடிப்பீர்கள். எல்லாம் இறைவன் அருள். தற்செயலாக எதுவும் நடக்காது. எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடக்கும். வாழ்க்கை அழகானது.
வாழ்க்கையில் ஏற்படும் தடையை ஒரு நிறுத்த புள்ளியாக பார்க்காதீர்கள். உங்களை சரியான பாதையில் கொண்டு செல்லும் ஒரு மாற்று வழியாக அதை பாருங்கள். இது தோல்வி அல்ல. இது உங்களுக்கு கற்றுக்கொள்ளவும் வளரவும் நீங்கள் முன்பு இருந்ததை விட சிறந்து விளங்கவும் ஒரு வாய்ப்பாகும். இதன் மூலம் உங்கள் சிறந்த தருணங்களை நீங்கள் அடைய முடியும். வாழ்க்கை என்ற விளையாட்டில் சில நேரங்களில் நாம் கெட்ட கைகளால் கையாளப்படுகிறோம். நீங்கள் வெற்றி பெற முடியாது என்று அர்த்தமல்ல. உங்கள் முடிவுகளில் நீங்கள் அதிக உத்தியுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கை திருப்பங்களும் தடைகளும் நிறைந்தது. நம் பாதை நம்மை எங்கு அழைத்துச் செல்லும் அல்லது ஏன் சில தடைகள் நம் வழியில் தோன்றும் என்பதை நாம் அறியாமல் இருக்கலாம். ஆனால் இது நம் பயணத்தில் ஒரு படி மட்டுமே என்பதையும் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருப்பதையும் நினைவில் கொள்வது அவசியம். எல்லாம் எப்போதும் நன்றாக இருந்தால் அற்புதமான விஷயங்கள் உண்மையிலேயே அற்புதமாக இருக்குமா? வாழ்க்கையின் அந்த எளிய ஆனால் கண்கவர் தருணங்கள் பாராட்ட நமது போராட்டங்கள் நமக்கு கற்றுத்தருகின்றன. எல்லாவற்றிலும் ஒரு நோக்கம் இருக்கிறது. சில நேரங்களில் விஷயங்கள் தவறாகி விடுகின்றன. அதனால் நீங்கள் சரியானதை கண்டுபிடிக்க முடியும். உங்கள் அனுபவங்களால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடக்கும் என்பதையும் அதனால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு நோக்கம், வாய்ப்புகள் மற்றும் கஷ்டங்கள் உள்ளன. இந்த விஷயங்களுக்கான காரணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் பார்க்கவில்லை என்றாலும் சரியான நேரத்தில் அது தோன்றும். எல்லாம் இறைவனுடைய திட்டப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த பூமியில். நீங்கள் எதையும் இந்த உலகத்தில் மாற்ற இயலாது. எல்லாமே இறைவன் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்.